ஊடகம் மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல என்னை வந்து அகில இந்திய அமைப்பு செயலாளராக்கிய ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர் அவர்களுக்கும் இளைய பா பாரிவேந்தர் ரவி அண்ணன் அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. பதவி ஏற்றதுக்கப்புறம் எல்லா தலைவர்களையும் சந்திக்கிறேன். அதை மரியாதை நிமித்தமாக வந்து அண்ணன் மதிப்புக்குரிய திருமாவளவன் அண்ணனையும் வந்து சந்திக்கிறதுக்காக வந்தேன், சந்திச்சுட்டேன். அந்த விஷயம்தான், வேற ஒன்றும் இல்லை.
பிஜேபில இருந்து வெளியே வர என்ன காரணம்?
காரணம்னு ஒன்று, அது காரணம் வந்து பல விஷயங்கள் இருந்தாலும் நான் வந்து அரசியலில் வந்து இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறதுங்கிறதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு ஏழு வருஷம் எனக்கு ஒரு அனுபவம், பிஜேபியில் கிடைத்த ஒரு அனுபவம் அரசியல் ரீதியாக கிடைச்சிருக்கு. மக்களை சந்திச்சிருக்கேன், எல்லா மக்களையும் சந்திச்சிருக்கேன். அது ஒரு பெரிய எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதை தொடர்ந்து ஐஜேகே தலைவரை பார்க்கும்போது என்னோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட பொட்டென்ஷியலை வச்சுட்டு தலைவர் அந்த பதவி கொடுத்துருக்காங்க.
சார் இப்போ
அண்ணனை பார்த்தேன், அண்ணன்ட்ட ஒரு பிளெஸ்ஸிங்கை வாங்கிட்டு
சார் இப்போ பாஜகவில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பொறுப்பு தான் கொடுத்துருந்தாங்க, மாநில பொறுப்பே கொடுத்துருந்தாங்க. ஆஹ் நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு. அதாவது உங்களை இன்க்ளூட் பண்ணி ஆருத்ரா வழக்கு, அது இது நிறைய பிரச்சனை நடந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க பாஜக இருந்து விலகிறீங்க, என்ன ரீசன்?
அதான் சொல்கிறேன், விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கும். நம்ம எப்படி, நம்ம என்ன மாதிரி மனிதன் அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியும். திரைத்துறையில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இருக்கேன், எவ்வளோ கிளியராக இருக்கேங்கிறது உலகத்துக்கு தெரியும். ஸோ விமர்சனங்கள் வர வர தான் ஒரு மனிதனோட வளர்ச்சியும் காண முடியும்.
உங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுச்சா பாஜகவில்?
முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கு. என்னோட பல நண்பர்கள் இருக்காங்க, இன்க்ளூடிங் அண்ணாமலை அண்ணனே வந்து ஒரு நல்ல நல்ல நண்பர். எனக்கு பல பேர், அதில் சில பேர்கள் வந்து அரசியல் ரீதியாக இருக்கும்ல, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
சார், ஐஜேகேன்றது வெளியே தெரியாத ஒரு சின்ன கட்சி தான். ஆனா எவ்வளவு பெரிய கட்சி இருக்கும்போது ஐஜேகே தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
சின்ன கட்சின்னு சொல்ல முடியாதுல்ல. ஐஜேகேங்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு பதினாலு வருஷம், அதுவும் ஒரு பெரிய கட்சி தான். அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு தான் என்னைய தலைவர் நியமிச்சிருக்காங்க.
சார், Vijay யோட அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க?
Vijay யோட Vijay சாரோட வருகை வந்து tamilnadu க்கு தேவை. அது வந்து தேவையில்லைன்னு யார் வேணாலும் வந்து இந்த ஜனநாயக நாட்டில் அரசியல் ஆரம்பிக்கலாம். அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்க அவருக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போதான் களம் சூடு பிடிக்குது, இன்னும் ஒரு வருஷம் இருக்கும். அவர் களத்தில் இறங்கி விளையாடட்டும், பார்ப்போம். எல்லா அரசியல் கட்சியும் அனுபவம் வாய்ந்த கட்சி தான். பெரிய பெரிய கட்சிகள்லாம் இருக்காங்க, திமுக, அதிமுக, பல கட்சிகள் இருக்காங்க. என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு கூட்டணிக்கான ஒரு பெரிய கூட்டணியோட உண்மையான ஸ்ட்ரென்த்து தெரிகிற ஒரு கா இது வரைக்கும் நீங்கள் கண்ட எலெக்ஷன்ஸ் வேற, இந்த எலெக்ஷன் வேற வேற இருக்கும். களம் வந்து சூடாக இருக்கும்.